ஒருபோதும் எமை பிரியாது நிலையான வானக உறவாக எம்மோடு உறைகின்ற இறைவனே, கடந்த இரவிலே நிம்மதியான உறக்கத்தை எமக்கு அளித்து தீமை எதுவும் எங்களின் கூடாரங்களை அணுகாதபடிக்கு காத்து நின்று எங்களின் வாழ்நாளை நீட்டித்து மீண்டும் நாங்கள் ஒரு புதிய உதயத்தை காணச் செய்த உமது பேரன்பிற்கு நாங்கள் அடிபணிந்து நன்றி கூறுகின்றோம். இறைவா, இந்த இறைவேண்டலின் போது நிரந்தர இருப்பிடம் இல்லாத நிலையில் நாடோடிகளாகவே ஊர் ஊராக சென்று கிடைக்கும் இடத்தில் தற்காலிகமாக குடிசை அமைத்து தங்களுக்கு தெரிந்த கைவினைப் பொருட்கள், மண்பாண்டங்கள், பொம்மைகள், மூங்கில் ஜாமான்கள் போன்ற வீட்டு உபயோக பொருட்களை செய்து ஜீவிதம் நடத்துகின்ற மனிதர்களை உமது அண்டை கொண்டு வந்து ஜெபிக்கின்றோம். பராமரிப்பின் ஆண்டவரே, சொந்த நாடின்றி அகதிகளாக சுற்றித் திரிந்த இஸ்ராயேல் மக்களை கனிவோடு தேர்ந்தெடுத்து உரிமை பேரான நாட்டினை தந்து நீர் ஆசீர்வதித்தீரே. இந்த திக்கற்ற மக்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். பல நேரங்களில் நாடோடிகளாகவே வாழ்க்கை நடத்தும் இவர்களை சக மனிதர்கள் ஒருவித சந்தேக கண் கொண்டு பார்ப்பதோடு அல்லாமல் மனிதாபிமானமே இல்லாமல் அவர்களின் பொருட்களை சேதப்படுத்துவதோடு அல்லாமல் அவர்கள் தற்காலிகமாக தங்கும் இடங்களில் இருந்து துரத்தி விடுவதனால் இப்பாவப்பட்ட மனிதர்கள் சொல்லொண்ணா துயரம் அடைகிறார்கள். அவர்களின் வேதனை குரல், அவர்கள் சிந்தும் இரத்த கண்ணீர் உமது செவிகளை எட்டுவதாக. அன்பு ஆண்டவரே, அதிகாரத்தில் இருப்போரும் அரசு அதிகாரிகளும் ஆதரவற்ற இம்மக்களுக்கு அரணாக இருந்து இவர்களின் பாதுகாப்பையும் நல வாழ்வையும் உறுதி செய்வார்களாக. உமது அருட்காவலும் பாதுகாப்பும் திராணியற்ற இந்த எளிய மக்களை உய்விக்கட்டும். எளியோரின் இறைவா, எமது விண்ணப்பம் கேட்பீர், விரைந்து வரம் தருவீர். ஆமேன்.